வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம சமையலை பற்றியும் விதவிதமான அவல் தோசையை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவல் தோசை விதவிதமாக செய்யணும், இட்லி காஞ்சிபுரம் அவல் இட்லி செய்யணும்னா இந்த பதத்தில் இட்லி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. 2 டம்ளர் புழுங்கல் அரிசினா அரை டம்ளர் வந்து பச்சரிசி, அரை டம்ளர் வந்து அவல், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கைப்பிடி உளுந்து ஊற வச்சிடுங்க. 2 மணி நேரம் ஊறின பிறகு நல்லா அலம்பிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கரகரப்பாக நைஸாகவும் இல்லாமல் தோசை பதத்தில் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சு 8 மணி நேரம் கழித்து நீங்கள் விதவிதமாக அவல் தோசை சுடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது மொறு மொறுன்னு அவல் தோசை ஹோட்டல் சுவையில் அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அதற்கு கார சட்னி தேங்காய் சட்னி சொல்லவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்குது. நெய் விட்டு சுட்டு பாருங்களேன், இன்னுமே அருமையாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து ஜீரண சக்தியை ஏற்படுத்தும் ஓம தோசை. ஓமம் தோசையை நல்லா வார்த்துட்டு ஓமத்தை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. 2 பக்கமும் நல்லெண்ணெய் விட்டு திருப்பி போட்டு சுட சுட பரிமாறுங்க. இதற்கும் நான் தேங்காய் சட்னி கார சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு முறை ஓம தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் பன் தோசை. அவல் பன் தோசைக்கு 2 குழிக்கரண்டி மாவை விட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஓரத்தில் நடுவில் தொடவே தொடாதீங்க. அப்படியே நல்லா மூடி போட்டு வேக போட்டு அப்படியே எடுத்து வைங்க. திருப்பி போட்டு அப்படியே எடுத்துருங்க. சூப்பராக அருமையாக இருக்கும் பன் தோசை. அதுலேயும் வந்து சீரகமாக வந்து நீங்கள் தாளித்து போட்டு பன் தோசை சுட்டு பாருங்கள், சொல்லவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேரட் தோசை. கேரட்டை துருவியும் இல்லை மாவில் கூடுதலாக பொடி பொடியாக கட் பண்ணி தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு கேரட் தோசை சுடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. துருவியும் தூவி நீங்கள் வந்து கேரட் தோசை சுடலாம். கேரட் தோசைக்கு கார சட்னி வச்சு சாப்பிட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து யானை தோசைங்க. யானை தோசை வந்து குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பொம்மை தோசை வந்து நம்ம விதவிதமாக சுட்டு தரும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து பொம்மை தோசை நிறைய விதவிதமாக ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த முறை யானை தோசை சுட்டிருக்கேன். யானை தோசை நீங்கள் ஊற்றிட்டு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மாவு ஊற்றும் போது ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி கட்டிங் கொடுத்துக்கலாம். குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே வந்து நாட்டு சக்கரை தூவி கூட நீங்கள் கொடுக்கலாம். அடிப்பகுதியில் திருப்பி போடுறதுக்கு முன்னாடி நாட்டு சக்கரை தூவி கூட நீங்கள் திருப்பி போடலாம். அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு அது தேங்காய் சட்னி இல்லை சாஸ் வச்சு கூட சாப்பிட கொடுங்க. அதுக்கு அடுத்து வந்து காஞ்சிபுரம் அவல் இட்லி தான். காஞ்சிபுரம் இட்லினாவே கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், கேரட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போடுவாங்க. பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே போடுவாங்க. அதே தான் இந்த அவல் இட்லிக்கும் நீங்கள் தாளித்தம் செஞ்சு எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா குண்டாக ஊற்றி பாருங்கள். நல்லா சாஃப்டாக மிருதுவாக நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த சட்னி காரசாரமாக இருக்குங்க. அதை வதக்கி எடுத்த கார சட்னி சொல்லவே வேண்டாம். அதே மாதிரி இந்த சட்னி ஒரு நாள் வச்சு மறுநாள் சட்னி சாப்பிட்டு பாருங்களேன், நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமும் இருக்கும். அதுக்கு இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்துடலாமா? இன்றைய சமையல் வந்து சிம்பிளாக முடித்தேன், சீக்கிரமாக முடித்தேன். பூசணிக்காய் இருந்தது. பூசணிக்காவை நல்லா உப்பு போட்டு கட் பண்ணி கழுவிட்டு உப்பு போட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். கெட்டி மோரை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேன். அரைக்கும் போதே வெந்தயத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து இந்த பூசணிக்காவை தண்ணியை எடுத்துட்டு பூசணிக்காவை மோர் குழம்புல சேர்த்துட்டேன். கடுகு உளுந்த பிறகு கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சுட்டேன். ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வந்து கருவேப்பிலை பொடி ரசம். கருவேப்பிலையை முழுசாக நீங்கள் போட்டு அரைக்கிறத விட கருவேப்பிலையை நல்லா அலம்பி காய வச்சு வறுத்துட்டு அந்த பொடியை எடுத்து வச்சு ரசம் கொதிக்கும் போது போட்டு இறக்கி பாருங்களேன், நல்லா கம கமன்னு இருக்கும். நீங்கள் என்ன தான் கருவேப்பிலை நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. அது வந்து கருவேப்பிலை ரசம் வச்சுக்கலாம். கருவேப்பிலை துவையல் சுத்தமான கருவேப்பிலை தான். அதாவது சுத்தமான கருவேப்பிலைன்னா கருவேப்பிலை மட்டும் தான் பயன்படுத்தி இந்த துவையல் நான் அரைச்சிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் சில்லு, இஞ்சி, புளி, பச்சை மிளகா, பூண்டு இதை தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கருவேப்பிலையை வந்து அலம்பிட்டு நல்லா உணர போட்டு வடைச்சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளி கூடுதலாக சேர்த்து அரைச்சி பாருங்களேன், சொல்லவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்குங்க. கருவேப்பிலை கசப்பே தெரியாது. கருவேப்பிலை சாப்பிட்டா தினமும் உணவில் சேர்க்கறதுனால நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து வந்து வெண்டைக்காய் கறி, அதுதான் புளிக்கறி தாங்க. அது நல்ல வெண்டைக்காவும் தக்காளி, கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா தாளிதம் செஞ்சு வதக்கிட்டு நீங்கள் வெண்டைக்காவை நல்லா வதக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நீங்கள் நல்லா ஒரு சவுண்டு குக்கரில் வர வச்சு தாளிதம் செஞ்சிடுங்க. ஈஸியாக வேலை முடியும். குக்கரில் நீங்கள் காய்கறியை வேக வச்சு சமைக்கிறதுனால நமக்கு நேரமும் மிச்சப்படும், கேஸும் மிச்சப்படும். இன்றைய சமையல் டிப்ஸ் பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம சமையலை முடிக்கணும். நேரம் கிடையாது நமக்கு, இல்லை உடம்பு சரியில்லை, இல்லை நம்ம வெளியில் அவசரமாக போகணும், ரொம்ப டயர்டாக இருக்குது சமைக்கிறதுக்கு அப்படின்ற சூழ்நிலையில் இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைங்க.
மோர் குழம்பு வைக்கலாம், ரசம் வைக்கலாம், கழனி புளிச்சாறு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை நீங்கள் வைக்கலாம். திடீர் சாம்பார் பொடியை போட்டு சாம்பார் வைக்கலாம், பருப்பு இல்லாத சாம்பார். இதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரமாக முடிக்கக்கூடிய சமையல். அடுத்து காய்கறி செய்ய வந்து உங்களுக்கு காய்கறி செய்யணும், அப்படி வெளியில் போகிறீங்க, ஊருக்கு எங்கேயாவது வெளியே கிளம்பணும், இல்லை சமைச்சு எடுத்துகிட்டு போனோன்னா முதல் நாள் வெங்காயம் பூண்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அவசரத்துக்கு வந்து காய்கறி பசுமையாக உடனே கட் பண்ணி சமைக்கிறது வந்து ஆரோக்கியம் தரும். அவசரத்துக்கு ஒரு நாளைக்கு இப்படி செய்யலாம், தவறு இல்லை. நீங்கள் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரம் சமைச்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி உங்கள் வேலை சீக்கிரம் முடியணும்னா காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு நீங்கள் உங்கள் சமையல் வேலையை வீட்டு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓய்வு நேரம் அதிகம் கிடைக்கும். அவல் தோசை இட்லினால உளுந்தம்பருப்பு மிச்சம் படுங்க. அவல் தோசை இட்லிக்கு உளுந்தம்பருப்பு ஒரு கைப்பிடி தான், அது கூட போடாமல் கூட அவல் தோசை சுடலாம். ஆனால் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லா அருமையாக ஹோட்டல் தோசை மாதிரி மொறு மொறுன்னு வரும். அதனால் அவல் உளுந்தம்பருப்பு நம்ம வந்து மாத கணக்கில் உளுந்து குறைச்சி நம்ம செய்யணும்னா அடிக்கடி அவல் இட்லி அவல் தோசை சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவல் இட்லியில் இன்னும் விதவிதமாக செய்யலாங்க. கருவேப்பிலை தோசை செய்யலாம், இட்லி பொடி தோசை செய்யலாம், மசால் தோசை செய்யலாம், முட்டை தோசை செய்யலாம், கீரை தோசை கூட செய்யலாங்க. நன்றிங்க.